நேற்று இரவு வந்து எங்கள் தலைவர் வந்தார் அங்கே அவங்க வீட்டுக்கே. இரவுன்னு சொல்ல முடியாது, மதியம். இரவு வந்து பெரிய அந்த ஆர்ப்பாட்டம், மதியமே வந்துட்டார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணிரு.
அவர் சொன்னார்ல, அவங்க அப்பா கவினுடைய அப்பா என்ன சொன்னார்னா, திருமாவளவன் வருவார், எங்கள் தலைவர் திருமாவளவன் இங்கே வருவார், பாராளுமன்றத்தில் பேசுவார் அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்காக இல்லை, இது எங்களுடைய கடமை. எங்கெல்லாம் அடக்குமுறை ஆதிக்கம் சுரண்ட நடக்கிறதோ அங்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுப்போம். அது எந்த சாதின்னு கூட நாங்கள் பார்க்க மாட்டோம். நம்ம சொல்லப்போனால் அவர் வந்து எந்த சமூகம் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்தவர், நல்ல படித்த ஒரு இளைஞன், நல்ல ஒரு பண்பான இளைஞன். ஏன்னா நீங்கள் அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து எனக்கு நண்பர்கள் எனக்கு பேசுகிறாங்க. நம்ம யூடியூப்பில் முதல்ல பேசினதுமே நேரில் நம்மள்ட்ட பேசுகிற நம்பரை எடுத்து, ஆனால் அந்த தம்பி வந்து ரொம்ப கோல்டு மெடலிஸ்ட்னு, சம்பளம் ஏறக்குறைய ரெண்டு லட்சத்துக்கு மேலே வாங்குறானே, நேர்மையான பையனே, அவன் உண்மையாக அந்த பொண்ணை காதலிச்சான், எங்களுக்கு அதெல்லாம் தெரியும், சந்திச்சிருக்கிறான், அவன் மேலே எந்த குற்றமும் இல்லை, எப்படியாவது நான் கொஞ்சம் காலகட்டத்தில் கல்யாணம் செய்வதை போல தான் இருந்தாங்க, ஆனால் அதுக்குள்ளே இந்த பாவிகள் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல. சரி ரைட்டு, அது என்னன்றதை நம்ம அங்கே போய் நேரடியாக வந்து அவங்க தந்தையிடமும் பேசினோம், அவங்க அம்மாவிடமும் பேசினோம். எங்கள் தலைவர் பேசும்போது நாங்கள் பக்கத்துலேயே இருந்தோம். இது முழுக்க முழுக்க கொடுமையான ஆணவ கொலைங்க.